இந்த காம்பவுண்டை பற்றி பேசணும். அப்பயே ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி மழை வந்து இன்னும் ஃபுல்லாக டேமேஜ் ஆகினா இருக்குதுன்னா இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக இப்படி சாஞ்சின்னு வந்துட்டுக்குதுண்ணா. யார் மேலாம் வீந்து சேதாரம் இதாச்சுனாக்கா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லி. போன டைமு வார்ட் பாய் வந்தார், நர்ஸு எங்கெல்லாம் வந்தாங்க, ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துச்சு, வந்து பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ரெண்டே நாளில் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். நாலு மாதம் ஆச்சுன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து பார்த்தாங்க. நாலு மாதத்துக்கு முன்னே அந்த டேட்டில் வந்து பார்த்தாங்க. நீங்களும் மீடியா எடுத்து போட்டீங்க. நீங்கள் மீடியா எடுத்து போட்ட பிற்பாடு அவங்க வந்தாங்க, எல்லாம் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, டாக்டருங்க நர்ஸுங்க எல்லாரும் வந்தாங்க, வார்ட் பாய் எல்லாம் வந்து பார்த்துன்னு போனாங்க. இது வரைக்கும் அன்றைக்கி பார்த்து லாஸ்ட் நீங்கள் வந்து போன பிற்பாடு இந்த நாலு மாதமாக எதுவும் வரலன்னா நாங்கள் டிஎஸ்க்கு உங்ககிட்டே நாங்கள் சொல்லிட்டோம், டிஎஸ் பற்றியே நாங்கள் சொன்னோம். இந்த வாட்டி இந்த காம்பவுண்ட் எடுத்து எதுவும் பண்ணாத விட்டாங்கன்னாக்கா எவ்வளோ டுவெண்ட்டி சிக்ஸ் வார்டில் எவ்வளோ ஜனங்கிறாங்களோ அவ்வளோ ஜனமும் நாங்கள் தர்ணா உக்காரோம். நான் சிவில் ஆஸ்பத்திரி எதிர்க்கோம். இது வந்து இங்கே ஒரு ரோலர் கேட் நாங்கள் வைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம். அது இந்த வழி ஒன்று இருந்துச்சு, அந்த வழியை மூட்டாங்க. அந்த வழி மூணுனால இங்கே நிறையா சாவுங்க ஆகுதுன்னா இந்த வழி இருக்கிற வாச இந்த வழியில் நாங்கள் இட்டுன்னு போய் எவ்வளோ உயிர் காப்பாற்றணும். எமர்ஜென்சிக்கு எங்களுக்கு ரோலர் கேட் வச்சா போதும். நான் பெரிய கேட் வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும் வேணாம்னா நாங்கள் அஞ்சு ஆறு வருஷமாக நாங்கள் கஷ்டப்படுறோம் நான் இங்கே ஒரு ரோலர் கேட் வைக்கணுன்ட்டு. அதே மாதிரி வந்து பெர்லைனில் அசோன்ட்டு ஒரு கவுன்சிலர் இருந்தார். அங்கே வந்து முனிசிபாலிட்டி பின்னால் மூடுறதுக்கு இருந்தாங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து எங்களுக்கு மூடாதீங்க, எங்களுக்கு பெரிய கேட் வேணாம், ரோலர் கேட்டு வையின்ட்டு அவர் அசோ சொன்னதுக்கு அங்கே ரோலர் கேட்டு வச்சாங்க. அவர் கவுன்சிலர் சொன்னதுக்கு வச்சாங்க அவங்க ஏரியாவில். நம்ம ஏரியாவில் யாரும் வந்து இங்கே சொல்ல நான் ரோலர் கேட் வை, அது வை, இது வைன்னு யாரும் இது வரைக்கும் சொல்ல. நாங்கள் தான் நான் கஷ்டப்பட்டுனுக்கிறோம் இது வரைக்கும். எங்களுக்கு ஒரு ரோலர் கேட் வச்சு கொடுத்தா போதும்ண்ணா. மைனா வந்து இது இஷ்டு காம்பவுண்ட் கட்டிட்டு ஒரு ரோலர் கேட் ஒன்று இங்கே வச்சுட்டா கூட போதும்ண்ணா. எங்களுக்கு பின்னால் செல் எங்கே வச்சாலும் எஸ்என்ஆரில் இருக்குதுண்ணா, மெடிக்கல் காலேஜில் இருக்குதுண்ணா, எல்லா இடத்துலையும் இருக்குதுண்ணா, விட்டேர் ஆஸ்பத்திரியில் இருக்குது, எல்லா கர்நாடகா ஸ்டேட் ஃபுல்லாக பின்னால் செல்லில் வலிக்குதுண்ணா. இங்கே ஒண்டி தான் வலி இல்லை. வலி இருந்துச்சுண்ணா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வலி இருந்துச்சு பின்னால் செல்ல. அந்த செல்லில் இது வரைக்கும் அந்த வலி யாருனாலே மூடாது இருந்தாங்க. இப்போ வலி மூட்டாங்க இப்படி அப்படின்னு சொல்லி இப்போ எங்களுக்கு அந்த வலி இல்லைன்னா கூட போதுன்னா எங்களுக்கு ரோலர் கேட்டு வச்சே வைக்கணும்ண்ணா. ஏழு ஏரியா வராங்கண்ணா, ஏழு ஏரியா பின்னால தான் வலி. இந்த வழியில் அர்ஜென்ட்டுக்கு வந்து உயிர் காப்பாற்றுறாங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் கிட்டத்தட்ட இது மூணுனதுனால ஒரு ஐம்பது அறுபது சாவாயிடுச்சுண்ணா. இந்த நாலு அஞ்சு வருஷத்துக்கு அர்ஜென்ட்டுக்கு தூக்கின்னு போகிறதுக்கு முடியல. இப்படி போய் பெட்ரோல் பேங்க் சுற்றின்னு போனோம்ண்ணா, நாங்கள் சர்க்கிள் சுற்றின்னு போனோம். அப்படி இல்லைன்னா சல்டானா சுற்றின்னு போனோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக்குதுண்ணா. தயவு செய்து டிஎஸ்க்கு நாங்கள் கையெழுத்து கேட்குறோம். எங்கள் Sanjay Gandhi Nagar, Ambedkar Nagar twenty six ward சார்பாக நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு ஒரு ரோலர் கட்டி இது இடிச்சு ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு ரோலர் கட்டி வச்சுக்கிட்டா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குண்ணா. இங்கே நீங்களே பாருங்கண்ணா, எடுத்து பாருங்கண்ணா. தம்பி இப்படி வாப்பா, இதாண்ணா இதெல்லாம் பாருண்ணா. எதனா ஒன்று மேலே விழுந்து செத்துட்டு பிற்பாடு அப்புறமா எல்லாம் வராங்கண்ணா. சாவறதுக்கு முன்ன யாரும் வர்றதில்ல, செத்துட்டு பிற்பாடு வராங்க எல்லாரும். வந்து பிரயோஜனம் என்னன்னு ஆகுது. நீங்களே பாருங்கண்ணா, யோசித்து பாருங்க. அதே மாதிரி அன்னைக்கு நாங்கள் வந்து இவருக்கு சொன்னோம், கேபிகாருக்கு நாங்கள் உங்ககிட்ட பேட்டி கொடுத்தோம். அதே மாதிரி சொன்ன உடனே அவரே கொஞ்ச நாள் விட்டு கேப் கொடுத்து மூணு கரண்ட் போலுக்கு பே பேசினோம். அதே மாதிரி மூணு கரண்ட் போல் அவர் போட்டு எங்களுக்கு கொடுத்தாருண்ணா. அதே மாதிரி பிரவீன் சார் போட்டு கொடுத்த மாதிரியே இது ஆஸ்பத்திரி இது வந்து டிஎஸ் வந்து எங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும்னா, அதே மாதிரி பிரவீன் கவுன்சிலர் இருக்கிறாரு அந்த வார்டில், அவருக்கு சேர்ந்துருந்துன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களை கேட்டாக்கா அந்த ஏரியாவுக்கு சேர்ந்துருந்துப்பா அது காம்பவுண்டு எங்களால் செய்ய முடியாதுன்றாங்க அவங்கவுங்க. இப்போ அந்த ஏரியா கவுன்சிலருக்கு நான் கையத்தை கும்பிட்டு கேட்குறோம், பிரவீனை தயவு செஞ்சு எங்கள் உயிருங்க காப்பாற்றுறதுக்கு எங்கள் ஏரியாவில் யாருக்கும் சேதாரம் ஆகாத மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு பிரவீன் வந்து இது விசிட் கொடுத்து இன்னைக்குனா நாளைக்குனா வந்து பார்த்து பிரவீன் நாங்கள் லெட்ரு கொடுக்குறோம், பிரவீனுக்கும் டிஎஸ்க்கும் லெட்ரு கொடுக்குறோம். ரெண்டு பேரும் வந்து பார்த்து இது உடனே வேலை செய்யணும். ரோலர் கட்டி வச்சே வைக்கணும்ண்ணா. ரோலர் கட்டி இங்கே வைக்கலனாக்கா ஆறு ஏழு ஏரியாக்கார ஜனம் ஃபுல்லாக சேர்த்து நாங்கள் தர்ணா பண்ணுவோண்ணா. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவோண்ணா. எங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும்னா ப்ரெஸ்காரங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், தயவு சேர்ந்து நீங்கள் எல்லாம் அவங்க காதில் போட்டு டாக்டர், ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ப்ரெஸ்காரங்களுக்கு எல்லாம் பழக்கம் இருக்கும். கேபிகாரு, டிஎஸ்ஸு எல்லாம் பிரவீன் சாரு, கவுன்சிலர் எல்லாம் உனக்கு பழக்கமாக இருக்குவாங்கண்ணா. உங்களுக்கு தயவு சேர்ந்து நீங்களே எடுத்து சொல்லி எங்கள் ஏரியாவுடைய சூழ்நிலை பார்த்து எங்களுக்கும் கஷ்டம் இல்லாத நீங்கள் பண்ணி கொடுக்குறது ப்ரெஸ்காரர்கிட்ட நாங்கள் மறுபடியும் சொல்லாத அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க அண்ணா. Thanks அண்ணா.
இது பின்னாடி கேட் ஏன் மூடினாங்கனாக்கா இங்கே வந்து இல்லீகல் வேலை நடக்குது, காஞ்சா யூஸ் பண்ணுறாங்க, அதனால தான் மூடணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் லாஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க.
நான் இல்லீகல்ல நடக்கு. ஆமாண்ணா ஆமாண்ணா, கேஜிஎஃப்ல எல்லா இடத்துலையும் நிறையா பேர் இடத்துல நிறைய இடத்துல கஞ்சா குடிக்கிறாங்க, குடி விற்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, எல்லாருக்கும் தெரியும்ண்ணா. ஏ டு சட்டி எல்லாருக்கும் இது தெரியும், கஞ்சா குடிக்கிறாங்க, கஞ்சா இது பண்ணுறாங்க. இல்லீகலாக பண்ணுறாங்களானாக்கா நான் ஒரு போலீஸ்காரர் கூட அங்கே வைக்கலாம், இல்லை வாட்ச்மேனை போடலாம் இல்லையாண்ணா. இவ்வளோ பெரிய வா ஆஸ்பத்திரிக்கு வாட்ச்மேன் யார் இருக்கிறாங்கண்ணா? வார்ட் பாய்க்கிறாங்க, டாக்டர் இருக்கிறாங்க, நர்ஸுக்கிறாங்க, டிஎஸ்க்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இது வரைக்கும் ரவுண்ட்ஸ் போடுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது எல்லாம் இருக்கிறாங்கண்ணா. இவ்வளோ இருந்து இப்போ இங்கே வந்து கஞ்சா குடிக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ நீங்கள் இதாக பார்க்குறீங்க? சிசி கேமராக்கு இது எல்லாம் இருக்குது. ஒரு வாட்டி இல்லீகல் பண்ணுறவங்களை இட்டுன்னு போய் நீ கேஸ் போடு, இன்னொரு டைம் பண்ண மாட்டாங்கண்ணா. இந்த இடத்துல கேஸ் போடுங்க, இன்னொரு டைம் யாரும் வந்து இங்கே உக்கார மாட்டாங்கன்னா. ஏரியாவில் கேட்டு போட்டு பிற்பாடு ஏரியாவில் யாருன்னா இல்லீகல் பண்ணால் எங்கள் சஞ்சய் காந்தி நகர் சார்பாக நாங்கள் விடுறது இல்லைண்ணா. யாருன்னா கிட்ட நாங்கள் அடிச்சு பிடிச்சி கட்டி போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் ஒப்படிக்கிறோண்ணா, நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம். எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு டிஎஸ், பிரவீன் கவுன்சிலர் சாரு எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இங்கே ஒரு ரோலர் கேட் வச்சு இந்த ஃபஸ்ட்டு இந்த செவரை எடுத்து க்ளீன் பண்ணி கொடுக்கணுண்ணா. இவ்வளோ தான் நாங்கள் கேட்குறேண்ணா. எல்லாருக்கும் நன்றிண்ணா. அண்ணா.
காந்தி நகரில் நாங்கள் இருக்கிறோம். மழை காற்று அடிச்சிச்சுன்னா இப்படி அந்த ஒயர் இப்படி ஆடுறதுக்கு அப்படியே மேலே அப்படியே சாயுது, பயமாக இருக்குது, பாஸ் ஆகுது எங்களுக்கு. அதுக்கு நீங்கள் ஒயர் எடுத்துக்கிட்டு மீட்ரு போட்டு கொடுத்தாங்கன்னா நாங்கள் கரண்ட்டு கட்டின்னு வந்துடுறோம். இதெல்லாம் கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்ததுக்கு எங்களுக்கு மீட்ரு கிடையாது. அதான் இது இது எடுத்துட்டிங்கன்னா போஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
எடுத்தோம்னா ரொம்ப பயமாக இருக்குது எங்களுக்கு. எல்லாம் பொட்டை பசங்க வச்சுன்னு போகிறா. வீடு எங்களுக்கு வேறு வேறு வீடாக எங்கேயும் எங்களுக்கு போக முடியாது. எங்களது வீடு இங்கே தான். எதனா ஒன்று ஆச்சுனாக்கா, உயிர் சேதாரம் ஆச்சுன்னா யார் பொறுப்பு இருக்கிறாங்க? எங்களுக்கு இந்த ஒயரு எடுத்து கொடுத்துருங்க. மழை வந்தாக்கா அப்படியே இப்படி ஆடுது, மேலே இப்படி சாயுது. இப்படி நின்றா இப்படி பண்ணாக்கா இங்கே டச் ஆகிற மாதிரி இருக்குது. பயமாக இருக்குது. பசங்க தெரியாத எதனா பண்ணுவாங்கன்னு பயமாக இருக்குது. எல்லாம்
இல்லை, நிறையா கரண்ட் போல் சாஞ்சிருக்குதாண்ணா. போன டைம் நீங்கள் வந்து வீடியோலாம் எடுத்தீங்க, சக்ஸஸ் ஆச்சு. நம்ம பிரவீன் அண்ணன் இன்ஜினியரு உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு மீடியா இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து மூணு கரண்ட் போல் நாங்கள் பேசினா மூணு கரண்ட் போல் வந்து மாற்றி கொடுத்தாரு. இப்போ இது ஃபுல்லாக கிட்ட வந்துட்டுக்குது. நான் ஃபுல்லாக கிட்ட வருவோம். இவங்க வீடு இது உள்ளே தான் இருக்குது. எதிர்க்க வர்ற வாசம் ரொம்ப ஆபத்துக்குது. நான் மழை வெயில் எது வந்தாலும் காற்று அடிச்சுச்சுன்னா அப்படி வருது. இப்பயே போர்வெல் காம்பவுண்டில் எங்கேயோ ஒரு ஆடு கரண்ட்டு மேலே இதாகி ஒரு ஆடு செத்துட்டுக்குது. அதான் ஒரு உயிர் தான். அதே மாதிரி இந்த இடத்துல ஆகக்கூடாதுன்ட்டு நாங்கள் சொல்கிறோம். நான் ரொம்ப இதாகுது. இந்த கரண்ட் போஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே கலெக்ஷன் கொடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஏரியாவில் நிறையா இடத்துல லைட்டுங்களே இல்லைண்ணா. வந்து அவர் பிரவீன் அண்ணன் வந்து முன்ன நீங்கள் சொல்லி ப்ரெஸ்ஸில் இதெல்லாம் பார்த்த வாசம் அவர் மூணு கரண்ட் போல் மாற்றி கொடுத்தாரு. அவருக்கோசரம் நாங்கள் ரொம்ப thanks சொல்கிறோம். எங்கள் ஏரியா சார்பாக அவருக்கோசரம் நாங்கள் சந்தோஷமாக படுறோம். அதே மாதிரி இந்த கரண்ட் போல் ஏற்றுட்டு ஏரியா ஃபுல்லாக லைட்டுங்க இல்லைண்ணா. நிறையா இடத்துல லைட்டுங்களே இல்லை, இருட்டில் தாங்கிறாங்க. இப்போ எல்லாம் தெரிஞ்ச விஷயம், எப்படி ஆயினுக்குது, பசங்க எப்படி இருக்கிறாங்க, அந்தந்த வார்டில் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ இவர் பிரவீன் சார் வந்து இது எங்களுக்கு இமீடியட்டாக நாளைக்கு நாளன்னைக்கு வந்து இந்த கரண்ட் போலை மாற்றிட்டு எங்களுக்கு ஒயரெல்லாம் மாற்றி கொடுத்துட்டு லைட்டுங்க அங்கங்கே போயிட்டு இருக்குதுண்ணா. அந்த லைட்டுங்கெல்லாம் மாற்றணும். எங்களால் முடிஞ்ச சர்வீஸ் நாங்களும் அங்கங்கே ஒரு ஒரு லைட்டு போட்டுன்னு வந்துன்னுக்குறோண்ணா. அது வீட்டுங்க கிட்ட அது எங்கள் சர்வீஸ் நாங்கள் பண்ணுகிறோம். அதே மாதிரி பிரவீன் அண்ணன் வந்து அவர் நாளைக்கே வந்து பார்த்துட்டு இது பண்ணோன்னா நாளைக்கு நாங்கள் பிரவீன் அண்ணனுக்கு லெட்ரு கொடுக்குறோம். எல்லாம் லெட்ரு கொடுத்து இது எடுக்க வைக்கிறோம்.
அண்ணா அதான் கொஞ்சம் இப்படி பாருங்க, அந்த வீட்டு மேலே அப்படியே சாஞ்சி.
இங்கே வந்து பாருங்க, இது இங்கே வந்து இருக்கா இருக்கா ஒயரு. இங்கே வந்து பாருங்கண்ணா, இது வீட்டில் ஃபுல்லாக இடத்த இட்டுக்குது. இங்கே பாருண்ணா கரண்ட் இது. இதில் எதனா சேதாரம் ஆகி யாருக்குன்னா உயிருக்கு ஆபத்தாச்சுன்னா என்ன நான் பண்ணுறது? இது ஸ்லம் ஏரியான்ற வாசை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க யாரும். இவ்வளோ தான் விஷயம். ஸ்லம் ஏரியான்ற வாசை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதை கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருந்தாங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க ஃபோன் பண்ணி வெறும் ஃபோனில் வேலை பண்ணிடுறாங்க. நம்மளால் ஃபோனில் வேலை பண்ண முடியாதுன்னா அதனால நாங்கள் இப்போ லெட்ரு கொடுக்குறோம். நான் நாளைக்கு பிரவீன் அண்ணனுக்கு தயவு செய்து இந்த இடத்துல வந்து சஞ்சய் காந்தி நகரில் அங்கங்கே லைட்டுங்க ரொம்ப எரிவும் இல்லை. நான் அவர் போட்ட கரண்ட் போலில் கூட லைட்டுங்கெல்லாம் ஃபுல்லாக இதாகிட்டுக்குது. இப்போ எங்களுக்கு லைட்டாகவும் போடணும். இந்த கரண்ட் போலில் இமிடியேட்டி எடுத்து எடுக்கணும்ண்ணா. இல்லைன்னா யாருக்குன்னா உயிருக்கு ஒருத்தருக்கு ஆபத்தாகும். தயவு செய்து பிரவீன் அண்ணன் நாங்கள் கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம். எங்கள் twenty six ward Ambedkar Nagar சார்பாக, சஞ்சய் காந்தி நகர் சார்பாக நாங்கள் கையெழுத்து கும்பிட்றோம் பெரு பிரவீன் அண்ணனுக்கு. இதெல்லாம் எங்களுக்கு கிளியரன்ஸ் பண்ணி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். நான் கரண்ட் போலி எடுத்தோம் நான் உடனே.
பெரியவங்க சின்னவங்க இல்லாத வச்சுக்கிறாங்க இருட்டாகிறதுக்கு.
சாஞ்சிட்டு இருக்குது ஃபுல்லா. எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் சாகுறாங்க, யார் மாத்திக்கல, நாளைக்குள்ளே மாத்தினா கூட ஒரு எங்களுக்கு பரவாயில்ல.
எல்லாம் வீட்டு மேலே சாஞ்சிருக்குது.
வீட்டு மேல தான் சாயிற மாதிரி.
இது பிரவீன் அண்ணா கவனத்துக்கு போனாங்கன்னா ஃபஸ்ட்டில் போயிட்டு எல்லாம் பாரு, நான் இதெல்லாம் பசங்கெல்லாம் குழந்தைங்கெல்லாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
குழந்தைங்க சின்ன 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 பசங்க ராவுல இடிச்சுக்கிறாங்க பாரு. அவனுக்கு இடிச்சுக்கின்னு ரத்தமா வந்துட்டு மண்டை வந்து
நான் அப்போ சொன்னேன்னா இப்பயே சொல்கிறேன், போர்வெல் காம்பவுண்டில் கூட ஒரு ஆடு இதாகி செத்துக்குது. அது உங்களுக்கு தெரியும், நான் ப்ரெஸ்க்காக இருக்குது. நீங்கள் ப்ரெஸ்ஸில் போட்ட பிற்பாடு தான் சிவில் ஆஸ்பத்திரி காம்பவுண்டு தான் ரெடி பண்ணுங்கிறாங்க. இப்போ கரண்ட் போல் மூணு மாதம் நான் பிரவீன் அண்ணன் அவருக்கு நாங்கள் ரொம்ப எங்கள் ஏரியா சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி பிரவீன் அண்ணன் நாளைக்கு வந்து இந்த கரண்ட் போலை ஃபஸ்ட்டு பார்த்து லைட்டுங்களே வசதியே இல்லாத இருக்குது. நான் ரொம்ப லைட்டுங்க இல்லாத இருக்குது. நீங்கள் வேணுமா தான் வந்து பாருங்கள், ப்ரெஸ்காரங்க நீங்கள் வந்துக்கிறீங்க, வந்து பாருங்க.
ராவுல மேலங்க விழுந்துட்டா என்ன பண்றது?
அதே மாதிரி இப்போ வந்து பாருங்க, அவங்க வந்து வீடு பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அந்த கரண்ட் போல் எதுனா கொஞ்சம் டச் ஆச்சுன்னா உயிருக்கு ஆபத்து தானே, உயிருக்கு ஆபத்து. பாரு, இந்த பையனுக்கு கூட அடி. பிரவீன் அண்ணன் தயவு சேர்ந்து வந்து நாளைக்கு ஏரியா ரவுண்ட்ஸ் பண்ணி இது நல்லது பண்ணணும், லைட்டு போட்டு கொடுக்கணும். இந்த கரண்ட் போலை ஃபஸ்ட்டு எடுத்துடணும். இருக்குது நான் ஏரியா ஃபுல்லாக என்னால் முடிஞ்ச ஒரு லைட் ரெண்டு லைட் அங்கங்கே போட்டுன்னு வந்துன்னுக்கிறேன். மேலே லைட் போட்டு கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி சர்ச்சு மேலே அங்கங்கெல்லாம் போட்டுன்னுக்கிறேன். நான் இருட்டின்னுக்கிற இடத்துலலாம் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ ஓட்டி என் சொந்த காசில் நான் போட்டுன்னுக்கிறேன். அதே மாதிரி நான் நான் போடுற இடத்துலலாம் பக்கத்தில் பக்கத்தில் வந்து கேட்டுனுக்குறாங்க, இங்கே போடு அங்கே போடுன்னு. லைட் இல்லாத வாசம் கேட்குறாங்க. எங்களுக்கு முனிசிபாலிட்டிக்காரர் உதவி பண்ணி முனிசிபாலிட்டி மூலிமா அங்கங்கே லைட்டு போட்டால் ரொம்ப எங்களுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் இது எங்களுக்கு உடனே வந்து முனிசிபாலிட்டி மூலிமா பண்ணோம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு நாங்களும் பண்ணுறோன்னா, நாங்களும் ஒன்றும் ராயல் ஃபேமிலி இல்லை, நாங்களும் ஆட்டோ ஓட்டி தான் அங்கங்கே ஒரு லைட்டு ஒன்று ரெண்டு இருட்டில் போட்டுனுக்குறோம். எங்களால் முடிஞ்ச சர்வீஸ் நாங்களும் பண்ணுக்கிறோம். அதே மாதிரி முனிசிபாலிட்டியில் எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும், அங்கங்கே லைட்டுங்க போட்டு கொடுக்கணும். நான் முனிசிபாலிட்டியில் இதுக்கு தெரிவிக்கணும். ப்ரெஸ்காரு நன்றி தெரிவிக்கிறேன்.
சூப்பர்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.